ஹாய் கைஸ், உங்க எல்லோருக்கும் வணக்கம். நாம சரியாக செய்கிற செயல்களை ஊக்குவிப்பவர்கள் ஊக்குவித்தால் ஊக்குவிற்பவனும் தேக்கு விற்பான். இப்படி சொன்னது நம்முடைய வாலிப கவிஞர் வாலி ஐயா அவர்கள். இந்த வரிகளுக்கு ஏற்ப கடந்த ஒரு வருஷத்துக்கு முன்னாடி பிரான்ஸ் நாட்டில இருந்து அண்ணன் ரெஜிஸ் அவர்கள் எனக்கு ஃபோன் பண்ணாங்க. நீங்கள் செய்து கொண்டிருக்கின்ற மரநடு வேலைகள் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேன்னு சொன்னாங்க. நாங்கள் இருவரும் தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது உங்களுக்கு மரங்கள் நடவு செய்ய ஏதாவது பண உதவிகள் செய்யட்டுமான்னு கேட்டாங்க. அதற்கு நான் சேனல் ஆரம்பித்து 2 வருஷமாகவே உலகம் முழுக்க இருக்கும் அன்பான உறவுகள் அனைவரும் உங்களைப் போலத்தான் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. நான் கடந்த 8 வருஷமா தொடர்ந்து மரங்கள் நடவு செய்துகிட்டு இருக்கேன். பண உதவிகள் பெறும் சிந்தனை இதுவரையில் எனக்கு வரவே இல்லை. உங்கள் எல்லோருடைய வேண்டுகோளை நிறைவேற்றும் வகையில என்னுடைய சிந்தனையில் சில மாற்றங்கள் செய்து அதற்கான சரியான கட்டமைப்பை உருவாக்கி அதற்கு உண்டான நேரங்கள் வரும்போது உங்கள் அனைவருக்கும் கண்டிப்பாக தெரியப்படுத்துகிறேன்னு சொல்லி பேசி முடிச்சிட்டோம். இப்படி ஒரு நல்ல சிந்தனை உள்ள அண்ணன் ரெஜிஸ் அவர்களின் 50வது பிறந்த நாள் இனிய நினைவாக இந்த மாதம் 19/3/2025 ஒரு வெண்கடம்ப மரத்தை நானும் என் பொண்ணும் சேர்ந்து சரியான அளவுல சரியான முறையில நடவு செய்து அண்ணன் ரெஜிஸ் அவர்கள் பிறந்த நாளுக்கு எங்களுடைய பசுமையான மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிட்டோம். எப்போதுமே என்னை பொறுத்த வரைக்கும் பிறந்த நாளுக்கு நாம எல்லோரும் எவ்வளவுதான் காம்ப்ளிமெண்ட் கொடுத்தாலும் எங்களுடைய இந்த பசுமையான காம்ப்ளிமெண்ட் காலம் கடந்து நிற்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. ஓகே கைஸ், மீண்டும் அடுத்த பதிவில் இதே ரோட்ல வேற ஒரு மரத்தோட சந்திக்கலாம். Thank you.